ஹாய் வீவர்ஸ், இந்த கத்திரிக்காய் செடி பார்த்திங்கன்னா ஒரு கட்டிங்லேருந்து நான் உருவாக்கினேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச செடி, அதுதான் இது. இது வந்து நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும், டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னுடைய நிறைய வீடியோக்களில் நான் இந்த கத்திரிக்காய் செடியை பற்றி போட்டிருந்தேன். நல்லா காய்ச்சிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு நாள் அகால மரணம் அடைஞ்சிருச்சு. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. திடீர்னு ஒரே நாளில் காஞ்சி போனால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நான் என்ன பண்ணேன்னா, அதுலேருந்து ஒரு சின்னதாக ஒரு கிளையை உடைச்சிட்டு இந்த மாதிரி க்ரோ பேக்கில் நான் நட்டு வச்சு அதை தண்ணி விட்டுட்டு இருந்தேன். நிழலில் வச்சு ஒரு பதினஞ்சு நாள் ந கரெக்டாக தண்ணி விட்டுட்டு இருப்பேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா துளிர் விட்டு இது வந்து பார்த்துட்டு இருக்கிறது ஒன் மந்த் ஒன் மந்த்தில் வந்து நல்ல செடி பெருசாகவே ஆயிடுச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா பூவும் வ- வர ஆரம்பிச்சிருச்சு. இன்கேஸ் நம்ம வந்து சீட்ஸ்லேருந்து நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா எப்படியும் ஒரு த்ரீ த்ரீ மந்த்ஸாவது ஆகும், நமக்கு டைம் எடுக்கும் காய் வர்றதுக்கு. ஆனால் இது அப்படி கிடையாது. இப்போவே வந்து பூ வச்சு இனிமேல் காய்க்க ஆரம்பிச்சிடும் எனக்கு. இப்போ வந்து அந்த தாய் செடி வந்து காஞ்சி போய் ஒன் மந்த் தான் ஆகுது. அதுக்குள்ளே நமக்கு இன்னொரு செடி ஒன் மந்தில் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஹாப்பியாக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ இன்கேஸ் இந்த மாதிரி உங்கள் கத்திரிக்காய் செடி காஞ்சி போச்சுன்னா நீங்கள் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சேலம் முள் கத்திரி. அதுவுமே வந்து என்னென்னு தெரியல, அதுவுமே காய் காஞ்சி போக ஆரம்பிச்சிருச்சு. அதுவுமே வந்து நிறைய காய் கொடுத்தது, பெருசு பெருசாக காய் கொடுத்துட்டு இருந்தது. ஸோ இதுவும் வளர்க்குறதுக்குலாம் ரொம்ப லேட் ஆகும். அதனால் நான் இதுலேருந்தும் ஒரு கட்டிங் எடுத்துகிட்டு க்ரோ பேக்கில் வச்சு நிழலில் வச்சுருக்கேன். பார்க்கலாம் அது எப்போ வந்து நமக்கு துளிர் விட்டு பெருசாகுதுன்னு. நான் அதை வந்து என்னுடைய அடுத்த வீடியோக்களை அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் கூட இந்த மாதிரி ஏதாவது கத்திரி செடி உங்களுக்கும் காஞ்சி போச்சுன்னா நீங்கள் கூட இந்த மாதிரி காப்பாற்றிக்கலாம். Thank you.